இப்பொழுது கோயம்புத்தூர் விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி ஒருவர் நிர்வாணமாக அனாதையாக கிடந்திருக்கிறார். ஆக இது தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஒரு சாராரும், ஒரு சாரார் அந்த மாணவி பதினோரு மணிக்கு ஏன் காரில் அமர்ந்து ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருக்கிறார், பதினோரு மணிக்கு அவர் அங்கே வரவேண்டிய அவசியம் என்ன என்று ஒரு சாராரும், இப்படி பலவிதமான நபர்களும் பலவிதமான குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு என்பது கடுமையான தண்டனைகளை கொடுத்தால்தான், ஒவ்வொரு வழக்கிலும் தீர்ப்பு கொடுத்து கடுமையான குற்றங்களை புரிவோருக்கு தண்டனை கொடுத்தால் இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கள் குறையும் என்பதே என்னுடைய கருத்து. தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருப்பது தவறா என்றால் தவறில்லை. ஆனால் இரவு பதினோரு மணிக்கு மேல் ஒரு மறைவான பகுதியில் ஆள் இல்லாத இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது என்பது சற்றும் பெண்களுக்கு அது ஒரு அவமானமான ஒரு செயல். நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், காதலியுங்கள், தவறில்லை. ஆனால் பதினோரு மணிக்கு மேல் உங்களுக்கு அந்த இடத்தில் என்ன அனுமதி இருக்கிறது? ஒரு நல்ல தாய் தாப்பன் உங்களை கண்டிக்கவில்லையா? சரி, நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து விட்டீர்கள். ஆனால் என்ன விளைவை நீங்கள் சந்தித்தீர்கள் என்பதை இந்த நாடே அறிந்து கொண்டிருக்கிறது. இரவு பத்து மணிக்கு மேல் நீங்கள் வெளியிலே நடமாடுவது என்பது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையாகத்தான் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து பெண்கள் விழிப்புடன் இருங்கள் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.